ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ராஜேந்திர சோழனுக்கு தங்கமயமான உடும்பு ரூபத்திலே காட்சி கொடுத்தார் சுவாமி. அவரை பிடிக்கணுங்கிறதுக்காக பிடிக்கும் பொழுது இஞ்சி விளையும் காடாக இருந்த புத்துக்குள்ளே புகுந்துடுது. உடும்பனுடைய உடம்பு பூரா புத்துக்குள்ளே போயிட்டு உடும்பின் வால் பாகம்தான் சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கிறார். தேவாரத்திற்கு முக்கியத்துவம் எலும்பு சம்பந்தப்பட்ட வினைகள், முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள், திருமண தடை, புத்திர பாக்கியம், சித்த பிரம்மை, செய் வினைகள் காரணம், மற்ற குடும்பத்தில் உள்ள வினைப்பயன்கள், எந்த வினைப்பயனாக இருந்தாலும் உடனே தீரணுங்கிறது தான் திருஞான சம்பந்தருடைய தேவாரம். ஆனால் முருகன் மட்டும் இருக்கிறாருன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதனால் முருகன் மட்டும் வந்ததற்கு காரணம் மலையன் மாகரன் ரெண்டு அசுரர்களை வதம் பண்ணுறதுக்காக வரும் பொழுது முருகன் மட்டும் வந்தார்.
நீங்க பேசுவோம்.
அதனால் பக்கத்து ஊர்லேயே கடம்பநாதருடைய உத்தரவுப்படி முருகன் மட்டும் வந்தார். அந்த அவருடைய வேல் வந்து மாகரன்ற அசுரனை இங்கே வதம் பண்ணதுனாலே திருமாகரல், திருமாகரல் ஈஸ்வரருங்கிறது சமஸ்கிருதாக்க பெயர், தமிழாக்கம் உடும்பீசர். வரும் பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் காலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள் கும்ப மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அனைத்து பக்தர்களும் வந்து தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேகம் இருக்கு.
காஞ்சிபுரத்திலிருந்து உத்திரமேரூர் செல்லும் சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருமாகரல் தேவஸ்தானம் உள்ளது. இந்த தேவஸ்தானத்தினுடைய ஆலய சரித்திரம் தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கல்வெட்டுப்படி எட்டாம் நூற்றாண்டு காலம் ராஜேந்திர சோழனுக்கு தங்கமயமான உடும்பு ரூபத்திலே காட்சி கொடுத்தார் சுவாமி. அவரை பிடிக்கணுங்கிறதுக்காக பிடிக்கும் பொழுது இஞ்சி விளையும் காடாக இருந்த புத்துக்குள்ளே புகுந்துடுது. உடும்பனுடைய உடம்பு பூரா புத்துக்குள்ளே போயிட்டு உடும்பின் வால் பாகம்தான் சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கிறார். ஆனால் ராஜாவாலே விடப்பட்ட அம்புப்பட்ட இடத்திலே தழும்பாக இருக்கிறது. திருஞான சம்பந்தருடைய ஞான பார்வைக்கு தெரிஞ்சதுனாலே வினை தீர்க்கும் பதிகம். தேவாரத்திற்கு முக்கியத்துவம் எலும்பு சம்பந்தப்பட்ட வினைகள், முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள், திருமண தடை, புத்திர பாக்கியம், சித்த பிரம்மை, செய் வினைகள் காரணம், மற்ற குடும்பத்தில் உள்ள வினைப்பயன்கள், எந்த வினைப்பயனாக இருந்தாலும் உடனே தீரணுங்கிறது தான் திருஞான சம்பந்தருடைய தேவாரம். இங்கே சுவாமியினுடைய விமானம் கஜபிருஷ்ட விமானம்.
ஸ்தல விருட்சம் எலுமிச்சை மரம். ஸ்தல தீர்த்தம் அக்னி தீர்த்தம். ஸ்தல விநாயகர் பொய்யாமொழி விநாயகர். இந்த ஆலயத்தில் முருகன் ஐராவதமாக இருப்பார். அதாவது யானை மீது அமர்ந்த கோலம். அவருக்கு திருப்பரங்குன்றத்திலே தெய்வ யானையினுடைய திருமண கோலம் நடந்த இடம். அதே காட்சி இங்கே வந்து கொடுக்கணுங்கிறது இந்திரனுடைய வேண்டுகோள். ஆனால் முருகன் மட்டும் இருக்கிறாருன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அதனால் முருகன் மட்டும் வந்ததற்கு காரணம் மலையன் மாகரன் ரெண்டு அசுரர்களை வதம் பண்ணுறதுக்காக வரும் பொழுது
நீங்கள் பேசுவோம்.
முருகன் மட்டும் வந்தார். அதனால் பக்கத்து ஊரிலே கடம்பநாதருடைய உத்தரவுப்படி முருகன் மட்டும் வந்தார். அந்த அவருடைய வேல் வந்து மாகரன்ற அசுரனை இங்கே வதம் பண்ணதுனாலே திருமாகரல், திருமாகரல் ஈஸ்வரருங்கிறது சமஸ்கிருதாக்க பெயர், தமிழாக்கம் உடும்பீசர். சுவாமிக்கு பன்னிரெண்டு திருநாமங்கள். அதில் மாசி மாதம் மகம் நட்சத்திரம் தீர்த்தவாரி, மகத்துக்கு முன்ன பத்து நாள் பிரம்மோற்சவம். அகஸ்தியர் பூஜை பண்ணதுனாலே அகத்தீஸ்வரர். அந்த வேல் வந்து மாகரன்ற அசுரனை வதம் பண்ணதுனாலே திருமாகரல். மலை என்ற அசுரனை மலையாங்குளம் அங்கே வதம் பண்ணிட்டு கிழக்கால எட்டு கிலோமீட்டர் போனால் இளையனார் வேலூர்.
இல்லையா, முருகர் இருக்கக்கூடிய
அங்கே ஆமாங்க, அங்கே இந்த வேல் இழைச்சி போய் விழுந்ததுனாலே நம் முருகன் பாலமுருகனாக ஸ்தாபிதம் ஆயிட்டார். இங்கே வந்து வரும் பன்னிரெண்டாம் தேதி பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு வரக்கூடிய வியாழக்கிழமை அன்று கும்பாபிஷேகம் காலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்துக்குள் கும்ப மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அனைத்து பக்தர்களும் வந்து தரிசனம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வரக்கூடிய வியாழக்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேகம் இருக்கு. கண்டிப்பா. ஏன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணோம்னா இன்னும் பன்னெண்டு வருஷம் வெயிட் பண்ற மாதிரி ஆயிடும். பன்னெண்டு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலேயே ஆகலாம், பன்னெண்டு வருஷத்துக்கு மேலேயே கூட ஆகலாம்.
மேலே ஆகும், மேலே ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
அதனால அது இல்லாத கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அதனால கண்டிப்பாக அந்த ஒரு நாள்ல அனைவருமே வந்து இங்க ஈசனை தரிசித்து செய்யணும்.
தரிசனம் செய்யும்போது
மற்றபடி இங்க வேற பைரவருக்கு ஏதாவது விசேஷம் அந்த மாதிரி ஏதாவது
பைரவர் வந்து அர்த்தநாரி பைரவர், முகம் மட்டுக்கும் அர்த்தநாரி பைரவர்.
அர்த்தநாரி பைரவர் அந்த மாதிரி வேற எங்கேயும் இருக்காது இல்லையா?
அஷ்டமியில் வேறங்கள முகம் மட்டுக்கும் அர்த்தநாரி பைரவர்.
ஓகே,
அதை வந்து நீங்கள் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் சுவாமியை வந்து பார்க்கலாம்.
வந்தா பார்க்கலாம்.
சுவாமி இந்த மூர்த்திகரங்கிறது வேறு எங்கேயும் பார்க்க முடியாத சுவாமியினுடைய அமைப்பு, உடும்பனுடைய வால் பகுதி, அதுதான் விசேஷம்.
ஓகே ஓகே
அதனால் இது வந்து முக்கியத்துவம் எலும்பு சம்பந்தப்பட்ட வினைகள். அதுதான் உங்களுக்கு திருஞான சம்பந்தருடைய தேவாரத்தை முழுமையும் படிக்கிற பொழுது எலும்பு சம்பந்தப்பட்ட வினைகள், முன்னோர்கள் செஞ்ச பாவங்கள், திருமணத்தடை, புத்திர பாக்கியம், சித்த பிரம்மை, செய் வினைகள் காரணம், மற்ற குடும்பத்தில் உள்ள வினை பயன்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கிறத அந்த பதிகத்தை நாற்பத்தெட்டு நாள் படிச்சுட்டு அதன் மூலமாக அவங்க உணரலாம், அனுபவபூர்வமாக உணரலாம்.
ஓகே ஓகே,
அதுதான் இங்கே உள்ள தாத்பரியம்.
சரி, நமஸ்காரம்.
நன்றி.